எதுக்காக இந்த படம் தெரியாது நான் வந்து பண்ணணும் நான் வேற கதை தான் பண்ணலான்னு வச்சுருந்தேன் சிமெண்ட் ஃபேக்ட்ரியால் ஒரு ஊர் எப்படி பாதிக்கப்படுது அப்படின்றது அரியலூர் மாவட்டத்தை பற்றி படம் எடுக்கணும் தான் எனக்கு வந்து ஸ்கிரிப்ட் பண்ணணும் அதை வந்து பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்கப்போ நான் எனக்கு வந்து காசி போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது காசி விஸ்வநாதர் கோயில் வாரணாசி போகிறேன் வாரணாசி போய் நான் தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன் எனக்கு அதுக்கு முன்னாடி அதை பற்றி தெரியாது காசி தமிழ் சங்கம் மூலியமாக நான் கெஸ்ட் தான் அந்த போகிறேன் போய் எனக்கு வந்து நான் வந்து பெரிய சிவபக்தன் என்னை பார்க்குறவங்களுக்கு தெரியும் சாமி கும்பிட போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு கோவிலை சுற்றி வர்றப்ப கோவிலில் ஒரு நந்தி இருக்குது அந்த நந்தி வந்து நந்தி மட்டும்தான் இருக்குது நந்தியை ஃபேஸ் பண்ணுற இடம் கேட் போட்டு மூடி இருக்கு அந்த நந்தி எதை ஃபேஸ் பண்ணியிருக்குன்னா அந்த பக்கம் வந்து நம்ம நம்ம கூட வாழ்ற இஸ்லாமிய மக்கள் வழிபடுற மசூதி ஞானவாபி மசூதி ஸோ எனக்கு வந்து மிகப்பெரிய ஷாக் உலகமே புனித ஸ்தலமா நம்ம வீட்டில் யாராவது முன்னோர்கள் பெரியவர்கள் யாரும் நம்ம திதி கொடுக்கறதுக்கு போகிற அவ்வளோ பெரிய காசி அப்படி தான் கேள்விப்பட்டிருக்கு காசிக்கு இந்த வயசுல போவே கூடாதுன்னு வீட்டில் மறந்துறாங்க அந்த மாதிரியான இந்த மதத்துக்கு சொந்தமான அந்த மாதிரி ஒரு புனித ஸ்தலமில் நந்தி பார்க்குற டேரக்ஷனில் ஞானவாபி மசூதி இருக்கு இது என்ன அரசியல் இது எப்படி இது ரெண்டும் பக்கத்து பக்கத்தில் இருக்கு அவங்களும் இவங்களும் எப்படி உள்ள ஒத்துமையா இருக்காங்க இது என்ன வரலாறு கேட்குறப்ப தான் அங்க அவுரங்கசீப் வந்து அந்த பீரியட்ல எப்படி வந்து அந்த கோவிலோட இடத்துல வந்து ஒரு மசூதி உருவாக்கினார் என்ற வரலாறு வந்து படிக்க முடிஞ்சது அதை படிக்கிறப்ப நான் வந்து இது இது இங்க தான் நடந்திருக்கு போல நமக்கு அதெல்லாம் தெரியாதுன்னு சொல்லிட்டு அப்புறமேட்டா நான் வந்து அதை பத்தி கூகுள் பண்ணேன் அதை கூகுள் பண்றப்ப அதை வந்து தமிழ்நாட்டையும் கனெக்ட் ஆகுது ஏன்னா நான் வந்து பத்மாவதி படம் பார்த்திருக்கேன் பத்மாவதி படம் பார்த்தப்ப அதுல வந்து அளவதை கிழிச்சி மாளிகாசூர் பத்தி படிச்சிருக்கேன் நான் கூகுள் பண்றப்ப மாலிகாசூர் பத்தின கூகுள் அது பண்றப்பட் தான் சொல்கிறேன் சொல்றேன் கூகுள் பண்றப்ப வந்து மாளிகேன் மாளிகை படிச்சா மாளிகாபூர் வந்து வட இந்தியாவில் மட்டும் பிரச்சனை பண்ணாமல் அவர் வந்து நம்ம சவுத் இந்தியாவிலே பிரச்சனை பண்ணியிருக்காரு மதுரையில் வந்து எடுத்திருக்காரு மதுரை கோவிலில் வந்து கொள்ளையடி இருக்காரு அவர் வந்து அந்த மதுரை கோவிலில் கொள்ளையடிக்க அவர் வந்து இங்க வழிகாட்டுறதுக்கு யார வந்து பிணை கைதியாக வந்து கூப்பிட்டு போறாரு யார வந்து வழிகாட்டியாக வந்து மறைட்டு இட்டு போகிறார்னா வல்லால மகாராஜா கரெக்டு வீர வல்லாள மகாராஜாவை அவர் வந்து வழிகாட்டியாக கூப்பிட்டு போகிறது இது யாருனா வீர வல்லாள மகாராஜா அதுக்கு முன்னாடி வயசால மன்னர்கள்லாம் சும்மா தெரிஞ்சு நான் படிச்சிருக்கேன் நான் ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரியில் நிறைய அந்த ராஜராஜ சோழன் ரொம்ப பிடிக்கிறதுனால ஸோ இந்த வீர வல்லாள மகாராஜா யாருன்னு பார்த்தா அண்ணன் வந்து அதை ஒரு பற்றி புக்கு எழுதியிருந்தார் அப்புறம் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி இது என்னென்ன நம்ம ஊரில் இந்த மாதிரி நடந்திருக்கா நம்ம ஊரில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கான்னு கேட்டால் அப்போது எனக்கு இந்த கதையை சொல்லி இந்த புத்தகத்தை படி அந்த புத்தகத்தை படித்த உடனே இதுதான் நம்ம பண்ண வேண்டிய படம் இதுதான் வந்து அடுத்த படமாக நம்ம பண்ணணும் இது எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல நம்ம வந்து இந்த கதையை முடிப்பு சொல்லி நான் வந்து ஒரு ஒன்லைன் ரெடி பண்ணி அது வந்து எடுத்துகிட்டு ரெண்டு வருஷமாக ப்ரொடியூசர் தேடி எனக்கு கிடச்சது தான் சண்முகம் சார் எப்போ வந்து எனக்கு இந்த படம் வந்து ரொம்ப பெரிய நம்பிக்கை கொடுத்ததுன்னா சாவா படம் வந்து ரிலீஸ் ஆச்சு சாவா படம் பார்க்குறப்ப எனக்கு வந்து நாங்கள் ஷூட் போகிறதுக்கு முன்னாடியே சாவா ரிலீஸ் ஆகிடுச்சு சாவா படம் விஷுவல்ஸ் எல்லாம் பார்த்த உடனே எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வந்துச்சு இந்த படம் வந்து நிச்சயமா தமிழ்நாட்டில் ரொம்ப பெரிய அரசியலில் பேசாது எதிர்ப்பு அரசியல் வராது ஏன்னா சாவா படத்துக்கு மியூசிக் டைரக்டர் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும் ஸோ அப்படி ஒரு வரலாறு சொல்றப்ப அவங்க ரஹ்மான் சார் ஒர்க் பண்றாங்கன்றப்ப நம்ம தைரியமா இந்த படம் பண்ணலாம் அந்த தைரியத்தோட தான் நான் போய் ஜிப்ரான் சாரை போயிட்டு இந்த கதை சொன்னேன் ஸோ ஜிப்ரான் சார்கிட்ட நான் போய் இந்த கதை சொல்லி முடிக்கிறப்ப ஏன்னா என் உங்களுக்கு அவர் ஜிப்ரா சரை பற்றி தெரிஞ்சிருக்கும் ஸோ நான் போய் ஜிப்ரா சைட்டை பிஜிஎப்காவில் தான் நான் வந்து ஜிப்ரா சைட்டில் போகிறேன் அந்த கதைக்கு அப்படின்னு நான் கதை சொல்லி உடனே அவர் வந்து என்ன நீ இப்போ சொன்னால் அதே மாதிரி தான் பார்க்கல நீங்கள் தான் நீங்கள் இப்படி தான் சார் இருப்பீங்களா நான் வந்து உங்களுக்கு வேறு மாதிரி கற்பனை பண்ணி வச்சுருந்தேன் பயங்கரமாக உங்களை பார்த்தாலே பயமாக இருக்க சொல்கிறாங்க நீங்கள் இப்படிதான் இப்படி பேசுகிறீங்களே சார் சார் அதெல்லாம் மீடியாவும் எனக்கு கொடுத்த இந்த போலவை எனக்கு கொடுத்து அப்படின்போம் சார் நான் ராயபுரத்தில் வாழ்கிற ஒரு சாதாரண சாமானியம் சார் நான் இவ்வளோதான் மோமன் தான் நான் சினிமாவுக்கு வந்து நான் மோம்ச்சு அது எனக்கு கொடுத்துருக்கிறது கம்ப்ளீட்டாக வர சார் ஏன்னா என் நண்பர்கள் நான் வாழ்கிற பகுதியில் வந்து என்னை பற்றி சுற்றி கேட்டிங்கன்னா நீங்கள் வேற அந்த அளவுல தான் சொல்லுவேன் ஸோ நீங்கள் கொடுத்துருக்கீங்களே எனக்கு ஒரு அடையாளம் எனக்கு ஒரு பிம்பம் அது நான் இல்லை ஸோ நான் வந்து எனக்கு எனக்கு மக்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் அது உண்மையான விஷயம் அது ஆத்தென்டிக்கேட்டர் இருக்குது அதில் அது இருக்குது அது என்கிட்ட ப்ரூஃப் இருக்குன்னா நான் தைரியமாக படம் பண்ணி அதில் சாமான் ஒரு படம் வந்திருக்கு அது ரஹ்மான் சார் யூசிக் பண்ணுறப்ப நம்ம ஜிப்ரான் சார் போய் அப்ரோச் பண்ணேன் ஜிப்ரான் சார் கதை சொல்லி இதே சொன்னோன்னு ஜிப்ரான் சார் ஓகே சொன்னார் ஜிப்ரான் சார் ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த படம் வந்து அடுத்த லெவலுக்கு போகுது ஏன்னா ஒரு நல்ல டெக்னீஷியன்ஸ்லாம் சேர்றவங்க என் கேமராமேன் பேச மாட்டார் என் ஆடேரக்டர் பேச மாட்டார் என் எடிட்டர் பேச மாட்டார் இப்போ இப்படி டெக்னீஷியன்ஸ் எல்லாம் கூட வச்சுட்டு இவங்களை பவர்ஃபுல்லாக இன்னொருத்தர் பேசவே மாட்டார் அவர் ஜிப்ரான் சார் இவங்க யாருமே பேசவே மாட்டாங்க ஆனால் அவங்க ஒர்க்கெலாம் நான் பயங்கரமாக பேசுவேன் எம்போடைய பாட்டை வந்து சார் ரெண்டு டியூன் ஆன் இந்த டியூனை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டேன் நான் தான் வந்து சிங்கர் சூஸ் பண்ணேன் நான் தான் ரைட்டர் சூஸ் பண்ணேன் அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்தாரு அது எதோ தெரியாதுன்னு ஒரு தப்பு பண்ணிவிட்டேன் அதை இப்போ சரியும் பண்ணி பத்மலதா மேடம் பாட வச்சுட்டேன் இப்போ பத்மலதா மேடம் வாய்ஸில் தான் இந்த பாடம் வந்து தேட்டரு பா சாங் வந்து வர போது அவங்க தான் இப்போ உங்கள் முன்னாடி அறிவு பண்ணி வச்சு நன்றி மேடம் பத்மலதா மேடம் ரொம்ப நன்றி எங்களுக்கு இருக்கக்கால சூழலில் நீங்கள் அந்த பாட்டை பாடி கொடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் ஜிப்ரான் சார் வந்து சார் நான் வந்து கொஞ்சம் எனக்கு மாஸ் ஆடியன்ஸ் சார் கொஞ்சம் மாசாக மியூசிக் பண்ணி கொடுங்க சார் இல்லை சார் இது கொஞ்சம் நான் வந்து இன்டர்நேஷனல் லெவலில் போகிறேன் சார் கொஞ்சம் எனக்கு ஃப்ரீடம் கொடுங்க சொன்னார் சார் ஃபுல் ஃப்ரீடம் எடுத்துக்கோங்க சார் எனக்கு கொஞ்சம் மாஸ் போட்டால் அந்த அங்கே சேர்த்து கொடுங்க சார் என்ன ஸோ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மாஸ் எழுத ஃபிஃப்டி பர்சன்ட் கிளாஸ் எழுமென்சு கலந்து இந்த படத்துக்கு ஒரு ரீல் ரெக்கார்டிங் கொடுத்துருக்காரு நிச்சயமாக பாருங்கள் பல இடங்களில் ரசிப்பீங்க பல இடங்களில் இது ரொம்ப எமோஷனலான படம் ரொம்ப உணர்வு உணர்வு ரீதியான படம் அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணி கொடுத்துட்டார் ஜிப்ரெண்ட் சார் ரொம்ப நன்றி நீங்கள் உள்ளே தான் ப்ராஜெக்ட் ப்ரொடியூசருக்கு என்னை நம்பி பெரிய பண்ணோட இன்னும் கொஞ்சம் உள்ளே வந்தார் ஸோ இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் தேங்க்ஸ் சொல்லிடுறாரு அதனால தான் உங்களை கடைசியாக பேசலாம் அப்படின்னு சொல்லி அவ்வளோதான் நான் மொத்தமாக ஜிப்ரான் சார் நாலு தூரம் மீட் பண்ணியிருப்பேன் நாங்கள் ஒரு நாற்பது ரூபா ஃபோனில் பேசியிருப்போம் அவ்வளோதான் அதுக்கு மேலே ஜிப்ரான் சார் அடுத்த படம் பண்ணுறப்ப இப்போ எப்படி மோகஞ்சி படம் போனேன் கேட்காதீங்க தயவு செஞ்சு ஸோ நான் கண்டிப்பில் வந்துடுறேன் மறுபடியும் ஸோ இதுதான் நான் படம் பண்ண காரணம் நான் காசிக்கு போனேன் அந்த அந்த இடத்த பார்த்தேன் அப்புறம் தமிழக தமிழ்நாட்டில் இப்படி ஒரு வரலாறு இருக்க பார்த்தேன் ஸோ அப்போ தமிழ்நாட்டை வந்து மாபாரம்னு சொல்கிறாங்க மாபாரை கைப்பற்றுவது தான் துக்ளக்கோட ஒரே லட்சியமாக இருந்தது ஸோ அளவது கீழ்ச்சி பீரியடுக்கு அப்புறம் துக்ளக்கு தான் வந்து இந்தியாவை வாழ்கிறாரு அந்த துக்ளக் வந்து தேவகிரி ஹைட்ராபாட் வந்து தேவகிரி தலைநகராக வச்சுட்டு கொஞ்ச நாள் வாழ்கிறாரு துக்ளக் ரொம்ப வித்தியாசமான கேரக்டர் அவர் எடுக்கிற முடிவு நல்லதாக தான் அவனுக்கே தெரியாது ஸோ அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வில்லுன்னா கிடைக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹீரோ கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காகிடுது இந்த படம் வந்து இல்லைனா நாங்கள் வந்து இப்போ காட்டியிருக்கிறோம் இதில் வந்து இஸ்லாமியர்களை நீங்கள் காட்டியிருக்கீங்க நிறைய பேர் கேட்டிருக்கலாம் கேட்டாங்க நான் அவங்க எல்லாருக்கும் ஒரு விளக்கம் சொல்லிடுங்க இந்த படத்தில் எம் நம்ம கூட இப்போ இணக்கமாக பாடுற நம்ம கூட இப்போது அண்ணன் தம்பியாக இருக்கிற இந்திய இஸ்லாமியர்களை எந்த வகையிலும் இந்த படம் வந்து துளி கூட வந்து காயப்படுத்தாது அவங்களுக்கு இது வந்து ஒரு அவங்களோட ஆர்ச்சியின் எது அவங்களோட தொடக்கம் எதுன்னு வேணால் அவங்களுக்கு வந்து புரிய வைக்கும் இந்த படம் அதை தாண்டி இதை கமர்ஷியல் தான் நான் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறது படம் பார்க்குற பார்வையாளர்களை இதுக்கப்புறம் படம் பார்க்க போற நிறைய பொலிட்டிஷியன்ஸ் படம் பார்க்க போறாங்க நிறைய இதை பத்தி டிபேட்ஸ் வரும்போது நான் வந்து மீடியா கிட்ட மக்கள் கிட்ட படம் பார்க்க போகிற எல்லார்கிட்டையும் கேட்டுக்கிற ஒரே விஷயம் நீங்க எப்படி கட்ட பொம்மன் அப்புறம் சிறைச்சாலை அப்புறம் மதராசப்பட்டினம் இந்த மாதிரி படங்கள்லாம் பிரிட்டிஷை காட்டுறப்ப அவங்கள பிரிட்டிஷா மட்டும் பார்த்தீங்களோ அவங்கள வந்து எந்த மதத்தை அடையாளத்தையும் பார்க்காங்க பிரிட்டிஷா மட்டும் பார்த்தீங்களோ அதே மாதிரி இந்த படத்தை துருக்கியிலேருந்து நம்ம நாட்டை கைப்பிடிக்க வந்து அந்நியர்களை மட்டும் தான் நீங்கள் பார்க்கணும் அப்படி நினச்சி தான் நான் இந்த ஸ்கிரிப்ட் எடுத்திருக்கேன் அப்படி இந்த தைரியத்தில் தான் நான் இந்த படம் பண்ணியிருக்கேன் நீங்கள் அவங்களோட ஒரு மத அயர் கூட பார்த்தீங்கன்னா அவங்க ஏன்னா அவங்க வாழ்க்கை நான் தப்பாக காட்ட முடியாது அவங்களும் அப்படி தான் வாழ்ந்தாங்க அவங்களுக்கும் நம்ம கூட வாழ்கிற நம்ம கூட இருக்கிற இங்கே இருக்கிற இந்திய இஸ்லாமியர்களும் தமிழ்நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது அதை இந்த படத்தில் சொல்லியிருக்கோம் அது வந்து யாரையும் எல்லா வகையிலும் காயப்படுத்தாது நான் இந்த நேரத்தில் உறுதி இது முழுக்க முழுக்க இந்த நாட்டை இந்த நாட்டை படையெடுத்து அடிமைப்படுத்த வந்த துருக்கிலிருந்து வந்தவர்களை பற்றிய கதை அவங்க தான் வில்லனாக இருப்பாங்க மூணு வில்லன்கள் இருந்த ஒன்று சாரி கணேஷ் ஓரன் பற்றி பேசலாம் சாரி சார் ஒளிஞ்சிட்டிங்க சார் தெரியல ஸோ அவர் வந்து பல்பானாக நடிச்சிருக்காரு பல்பான் அவர் தினேஷ் லம்பா சார் கேஸ் தம்தானியாக நடிச்சிருக்காரு அண்ட் ஜானி சார் முகமதின் துக்லக்காக பண்ணியிருக்காரு ஸோ மூணு வில்லனுங்க இவங்களுக்குள்ள என்ன நடக்க போகுதுன்றது தான் படம் இவங்களை வந்து எப்படி வள்ளாளர் ஃபேஸ் பண்ண போறாரு வள்ளாளருக்கு அப்புறம் வீரசிம்ம கடவராயன் அவங்களை எப்படி ஃபேஸ் பண்ண போறாரு வீரசிம்ம காடவராயனுக்கு சம்போரவர் எப்படி ஹெல்ப் பண்ண போறாரு வீரசிம்ம கடவுரையனோட அப்பா சரணம் சுபேசர் அவர் மலையனராக பண்ணியிருக்காரு சரணம் சுபே சாரை பத்தி பேசாமல் உண்ட சார் இருக்கீங்க கிளம்பிட்டாங்க சாரி சரணோன் சுபேசர் ரிஜத் சார் அந்த அந்த கேரக்டருக்கு ஃபாதராக பண்ணியிருக்காங்க ஸோ இவங்க எல்லாரும் இவ்வளோ அந்த கேரக்டர் ஸ்கூல்ல என்ன நடக்குதுன்றது தான் அந்த படம் நாங்கள் வந்து இந்த படத்தை பொங்கல் உள்ளேன்னு எங்களுக்கு வந்து அது எப்படி அமைஞ்சிது தெரியல நாங்கள் ஆக்சுவலாக இருபத்தி தேதி ரிலீஸ் பண்ணுறதா இருந்தோம் அன்றைக்கி திடீர்னு தலைப்படம் வருதுன்னு சொன்னாங்க சரி முப்பதாம் தேதி கோயில் நாங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் டிராஃபிக்லாம் வேணாம்னு சொல்லி முப்பதாம் தேதி பிளான் பண்ணோம் ஏன்னா இந்த படம் அஞ்சு மொழியை நாங்கள் வந்து தயார் பண்ணிட்டோம் தமிழ் இல்லாமல் தெலுங்கு ஹிந்தி கன்னடா மலையாளம் அஞ்சு மொழி இந்த படம் ரெடி ஆயிடுச்சு சென்சார் இன்னைக்கு தெலுங்கு முடிஞ்சிருச்சு இன்னும் மூணு லாங்குவேஜ் சென்சார் தான் ஸோ முப்பதாந்தேதி எங்கள் பிளான் இதை வந்து இந்தியா முழுக்க ஒரே டைம்ல யூஸ் பண்ணலாம் அந்த பிளான்ல தான் இருந்தோம் திடீர்னு ஒரு வேக்கன்ட் ஏற்பட்டதால டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் ஃபோன் பண்ணி இமீடியட்டா ப்ரொடியூசர் கிட்ட பேசி சார் நல்ல ஸ்பேஸ் இருக்கு நீங்கள் சென்சார் சர்டிபிகேட் வாங்கிட்டீங்க நாங்கள் வந்து போனோமா டிசம்பர்லேயே நாங்கள் சென்சார் படத்தை முடிச்சுக்கோம் சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்க நீங்கள் வாங்க சார் படம் ரெடினா சொன்ன டிஸ்ட்ரிபியூட் ஒரு முடிவு எடுத்து இந்த படம் பொங்கல் வெளியிட்டு சொன்னார் நான் கூட சொன்னேன் சார் இன்னும் கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க சார் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் எல்லாம் வரைக்கும் முடிச்சிக்கிறேன் இல்லை உங்கள் ஒர்க்கை ஸ்பீட் பண்ணுங்கன்னு சொல்லி நான் ஜிப்ரான் சாரை போட்டு ரெண்டு நாளாக தூங்க விடாமல் வேலை வாங்கி கேமராமன் மூணு நாளாக வந்து டிஐ ஸ்டுடியோலேயே தூங்காமல் அங்கேயே தூங்கி எழுந்து என் கூட ஒர்க் பண்ணேன் என் தம்பி சுரேந்தர் அவன் டிஐ டீம்ல அவன் தூங்காமல் வேலை பார்த்து என் சும்மா நான் ஸ்டேன் அவன் என் ஆஃபீஸில் சிஸ்டம்லேருந்து என் டிசைனர் பிரவீன் அவன் பேங்களூர்ல இருக்கான் அவன் ரெண்டு நாள் ஆஃபீஸில் லீவ் போட்டு அவனுக்கு புதுசாக குழந்தை பிறந்திருக்கீங்க இப்போ தான் ரீசென்ட் ஆகும் அந்த குழந்தைகள டைம் பண்ண முடியாமல் எங்களோட இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த படம் பொங்கல் ரிலீஸ்லாம் போட்டு கொண்டு வந்திருக்கும் நல்லபடியாக பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு நினைக்கிறேன் ஏன்னா இவ்வளோ அர்ஜென்ட்டாக வரப்ப பல நெருக்கடிகள் இருக்குது நிறைய படங்கள் ஒன்று சேர்த்து கடவுள் எங்க கூட துணை இருப்பாருன்னு நினைக்கிறோம் நான் நிச்சயமாக அந்த பொண்ணு காப்பாற்றி ஆகும் ஏன்னா நான் இது வரைக்கும் எடுத்த படமும் தாய் படத்துல நஷ்டம் கொடுக்கல என் மேலே ஆயிரம் விமர்சனங்கள் வந்தாலும் நான் ஐடி தாய்மாரி அதை தாங்கிக்கிறேன் எந்த தயாரிப்பாளர் தானே தயாரிப்பாளர் இருந்தப்போ நான் நஷ்டப்பட்டதில்லை வெளியே எண்ணி படம் போட்டோமோ நஷ்டப்பட்டதில்லை என்னால் சம்பாரிச்சவன்தான் அதுக்கு என் பேசுல நான் சம்பாதிக்கலைன்னாலும் தயாரிப்பாளரை நான் எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும் அதுக்கு நான் வந்து எந்த முடிவுன்னா தைரியமாக எடுத்து நான் இந்த படத்தை தேட்டரில் கொண்டு வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பேன் நான் மக்கள்கிட்ட கேட்குற கேள்வி ஒன்று தான் மக்கள்கிட்ட கேட்டுக்கிற ரெக்வெஸ்ட் தான் இவ்வளோ நாள் என்னை சப்போர்ட் பண்ணிங்க இது ஒரு என்னோட ஒரு எட்டு காய் பால் இருந்தது சின்ன முயற்சி இல்லை உங்களை நம்பி நீங்கள் இவ்வளோ நாள் கொடுத்த சப்போர்ட்டை நம்பி இவ்வளோ பெரிய முயற்சியில் நான் இறங்கியிருக்கேன் இவ்வளோ பெரிய டீமோட நான் பாம்பேலேருந்து கூப்பிட்டு வந்திருக்கேன் ஆர்டிஸ்ட்டை பாம்பேல போய் முப்பது நாள் ஒர்க் பண்ணியிருக்கேன் இங்கேருந்து ஒரு பத்து கண்டெய்னர் இங்கேருந்து ஒரு முந்நூறு பேரை டிக்கெட் போட்டு கூப்பிட்டு போய் வேலை பார்த்துருக்கேன் இவ்வளோ உழைப்பு போட்டிருக்கோம் இந்த படத்துக்கு இது வந்து நிறைய டைலாக் இருக்கிற படம் கதை சொல்ல போகிற படம் இதுக்கு இது இந்த ஜானரே வந்து ஹிஸ்டாரிக்கல் ஆக்ஷன் ட்ராமா ஸோ நிறைய டைலாக்ஸ் இருக்கும் படத்தில் அதனால் நீங்கள் படம் பார்க்குறப்ப நல்லா ஃப்ரீ ஃபோனெல்லாம் இல்லாமல் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஒரு ஒரு டைலாகே உன்னிப்பாக கவனிங்க இந்த படம் வந்து ராக்கெட் வேகத்தில் போகும் இந்த படம் தான் பெஸ்ட்டு படம் அப்படிலாம் நான் சொல்லலை ஆனால் நிச்சயமாக இந்த படம் உங்களுக்கு ஒரு நிச்சயமாக ஒரு புது விஷயத்தை சொல்லணும் இப்போது எப்படி வந்து நான் மராத்தி தான் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து பெற்ற தாயை பெற்ற தந்தையை விட வீ சத்ரபதி சிவாஜி வீர சிவாஜி அவர்களால் தான் அவங்க வந்து பெருசாக நினைக்கிறாங்க கூட நாங்க வந்து மலை சத்தியம்னு சொல்றாங்க நாம இங்கேயாவது சத்தியம் பண்ணுவோம் அம்மலை சத்தியம் சொல்லுவோம்ல மராத்தில வந்து மலை சத்தியம்னு சொல்றாங்க அந்த மாதிரி ஒரு மகாராஜா அவர் வந்து அந்த தர்மத்தை காப்பாத்தலை தான் இன்னைக்கு வரைக்கும் அவங்க அவங்களை தாங்கி பிடிச்சிருக்காங்க இங்க அவருக்கு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி சவுத் இந்தியால முதல் முதல் தர்மத்தை தாங்க தன்னோட உயிரை கொடுத்து தாங்கி பிடிச்ச ஒரு அரசர் தான் வீர வரலாறு மகாராஜா அவரை வெளி உலகத்துக்கு கொண்டு வர அவ்வளவு பெரிய பெருமை எனக்கு கிடைச்சிருக்கு அதனால் தயவு செஞ்சு நிதானமாக பொறுமையாக அந்த படத்தை போய் பேட்டரில் பாருங்கள் இது வந்து உங்களை ஏமாத்தாது இது ஒரு புது உணர்வை கொடுக்கும் ஒரு புது வரலாறு கொடுக்கும் காலால் போய் குலைஞ்சு போயிருங்க அத்தனை மன்னர்களை பற்றி இது வெளியே கொண்டு வரதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும் நம்ம கூலித்தேவனை பற்றி பேசணும் நாச்சார் வீர வேல்முகை வேலையாச்சை பற்றி பேசணும் துணுக்கு நாச்சார் பற்றி பேசணும் வீரன் சின்னமலை பற்றி பேசணும் அழகு போன பற்றி பேசணும் இன்னும் அவ்வளோ வரலாறு இருக்குது இது தமிழ்ல தமிழ்நாட்டில் வாழ்ந்த மன்னர்களோட வரலாறு வெளியே கொண்டு வரதுக்கான ஒரு புள்ளி அமையும் சொல்லி நிச்சயமாக உங்களை எல்லாருக்கும் இந்த படம் திருப்திப்படுத்தும் திரௌபதிக்கும் வாரம் பதினஞ்சு நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் நிச்சயமாக உங்களை எல்லோரும் சந்தோஷப்படுத்தும் சொல்லி அந்த பத்திரிகையாளரும் அந்த மக்கள் என்னை கூட அப்படின்னா டெக்னீஷியன் தான் யார் பேரே விட்டுருந்தால் அவங்களுக்கும் சேர்த்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணலை நன்றி